இன்றைய அனுதின தியானம். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. மத்தேயு 5:12. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் இயேசுவை பின்பற்றும் போது, தேவனுடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளும் போது உங்களை குறித்து பொய்யாய் பேசுவார்கள். நீங்கள் துன்பத்தை அனுபவிப்பீர்கள், உங்களை பகைப்பார்கள். எனவே உலகம் உங்களை பகைக்கிறது என்று இயேசு சொல்கிறார். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். யோவான் 15:18. இயேசு இவைகளை குறித்து சொல்லும்போது இதை தம்முடைய சீஷர்களும் தன்னை பின்பற்றுகிறவர்களும் இவைகளை தங்களுடைய வாழ்க்கையில் கடந்து செல்வார்கள் என்பதை அறிந்திருந்தார். அதை போல் இவைகள் கிறிஸ்துவை விட்டு நம்மை பிரிக்க முடியாது என்பதையும் அறிந்திருந்தார். எனவே பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று சொல்கிறார். இதையே அப்போஸ்தலராகிய பவுல் சொல்கிறார். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவையெல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. ரோமர் 8:35-37. நீங்கள் இப்பொழுது கடந்து போகும் துன்பங்களை, நிந்தனைகளை சகித்துக் கொள்ளும் போது உங்கள் மூலம் தேவன் மகிமைப்படுவார். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். 1 பேதுரு 4:14. இயேசு கிறிஸ்து சொன்னபடி அவருடைய சீஷர்கள் ரோமானிய பேரரசின் கீழ் முன்னெப்போதும் இல்லாத துன்புறுத்தலை அனுபவித்தனர். வரலாறு முழுவதும் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சீஷர்கள் கடுமையான ஒடுக்குமுறையும் துன்புறுத்தலும் எதிர்கொண்டனர். அவைகளை சகித்து கிறிஸ்துவிற்காக வாழ்ந்தனர். அதுபோல நாமும் அவைகளை சகித்து கிறிஸ்துவுக்காய் வாழும்போது பரலோகத்தில் நமது பலன் மிகுதியாயிருக்கும். ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 1:29. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.